இன்று இந்த 18ஆம் போர்களும் நாடகம் நடத்திக்கூடிய அருமை உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தை வெளிபரப்பாக இந்தியா முழுவதும் அல்ல, அனைத்து நாடுகளிலும் நம்ம தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கங்கெல்லாம் இந்த சேனலை பார்க்கிறார்கள்.
எல்லாம் பார்ப்பாங்க. ஆமா,
இதுக்கெல்லாம் இந்த கலை வளர்றதுக்கு காரணம் யாரு? கலைஞர்கள் இல்லைன்னா கலை,
முடியாது முடியாது.
ரசிகர்கள் இல்லைன்னா கலை இல்லை.
நாம் எந்த ஆட்டம் ஆட முடியும்? இல்லை,
அதனால் இந்த ரசிகர்களுக்கு ஒளிபரப்பக்கூடிய நமது கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அருமை அண்ணனாகிய யூடியூப்சேனல் செல்வண்ணா அவர்கள் நமது இந்த சேனலை ஒளிபரப்பணும், இந்த கலை வளரணும்.
வளரணும்.
நாடக கலை பின்தாங்கி போய் கொண்டிருந்தது.
உண்மை.
இப்பொழுது இந்த யூடியூப் சேனல் வந்ததும் கலைகளாகப்பட்டது வளர்ந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, கலைஞர்களும் அதிகமாயிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, அதிகமா
கலைஞர்களும் அதிகமாயிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யூடியூப்ல போடுறாங்க. இன்னைக்கு ஒரு ஆசிரியர் வச்சு ஒரு 10,000 20,000 வச்சு கத்துக்க முடியலனாலும் யூடியூப் வச்சு கத்துக்கிறாங்க.
கற்றுக்கிறாங்க.
அதுக்கெல்லாம் காரணம் யாரு?
இது சேனல் தான்.
சேனல். அதனால இந்த சேனலை ஒளிபரப்பக்கூடிய அருமை அண்ணாவாகிய செல்வா அண்ணா அவர்களுக்கு இந்த அம்மனாகிய பச்சையம்மன் அருள்பெற்று சீரு சிறப்போட வாழ எல்லா வல்ல பச்சையம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். ராமா.